பெண்மணி உஹது போர்க்களத்துக்கு ஒடியாறாங்க ரசூல்லா பார்க்கறக்காண்டி. அந்த பெண்மணி ஒடியாந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ கேட்குறாங்க, ஒரு கூட்டத்தார் வந்து சொல்கிறாங்க, ஏம்மா பெண்மணி, உன்னுடைய தகப்பனார் மௌத்தா போயிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பெண்மணி சொன்ன வார்த்தை என்னன்னு தெரியுமா? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ரசூல்லா எப்படி இருக்காங்க?
படி மீது எங்கள் பாட்டனார் பின் தாயும் மௌத்தானார். படி மீது எங்கள் பாட்டனார் பின் தாயும் மௌத்தானார். பரிதாபம் இங்கே எம்மை விட்டு எங்கே தான் சென்றீர்?
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم.
பெரியார் பிலாலின் தியாக வாழ்க்கையை கூறுவேன் இதோ. பெரியார் பிலாலின் தியாக வாழ்க்கையை கூறுவேன் இதோ. பிரியாத அன்பு பூண்டவர் பெருமானார் மீதிலே, நபி பெருமானார் மீதிலே. அஸ்ஸலாமு அலைக்கும்.